ஆ ஹலோ வணக்கம்.
இன்னைக்கு வெற்றிகரமா குறுக்க கௌசிக் வந்தாச்சு. இதை நம்ம கோலாகலமா கொண்டாடுறோம். ஏ
என்ன டெய்லி வந்துடுறாரு இப்போல்லாம்?
கீழே ஏதோ செய்யறோம், நல்ல விவரம் தெரியுது.
ஐயோ,
நான் சீக்கிரமா எடுத்து போட்டு அவனை நான் எழுப்பிட்டே இருப்பேன்.
வந்து உருட்டுனைக்கிற மூக்கில் விட்டு
எழுப்பிட்டே இருப்பியா?
இதுக்கு நான்
இந்த வேலை நடக்குது இப்ப.
ஆ, என்ன சாப்பாடு?
இன்னைக்கு ஒயிட் ரைஸு, முருங்கைக்கீரை பப்பு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
இந்த சாப்பாடா? ஆ ஓகேப்பா, அவ்வளோதானா? ஸ்நாக்ஸு?
இன்னைக்கு ஸ்நாக்ஸ் கிடையாது. நேற்று மூணு லட்டு கொடுத்து விட்டோமா, ஒன்று சாப்பிட்டு ரெண்டை கொண்டு வந்திருந்தான்.
ஓகே
நேற்றே நம்ம சொன்னது தானே, நம்ம வாக்கை காப்பாற்றிடணும். நம்ம இன்னைக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறது கிடையாது.
ஓகே, சரி ஓகே.
குழந்தை பட்னியாக வரட்டும்.
எந்த குழந்தை?
ஜங்க்கு ஜங்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறான். நான் ஜங்க்கு கொடுக்க போகிறது கிடையாது.
ஸ்நாக்ஸே சாப்பிடல அவரு என்ன குழந்தையா அவரு?
அது ஸ்நாக்ஸ் சாப்பிடாதனால தான் குழந்தை.
ஓஹோ, ஜங்கு கொடுத்து விட்டா சாப்பிட்றாராம்மா?
ஆ ஜங்க்கு எல்லாரும் கொண்டு வராங்களாம், நம்ம கொடுக்கறது இல்லையா?
ஆ
பிஸ்கெட்டு, க்ரீம் பிஸ்கெட்டு அதெல்லாம் நான் கொடுக்க போகிறது இல்லை.
ஆ
அதுக்கு நீ பட்னியாக இருந்தவான்னு நான் சொல்லிட்டேன்.
ஓகே,
அதை சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமலே இருக்கலாம். கரெக்டாம்மா?
அதுக்கு அதுக்கு ஒரு புல்லட் என்ன பனானா இந்த போட்டு என்ன பனானா அந்த பாக்ஸில் போட போகிறேன்.
என்ன ஐடியாம்மா? ஆ ஓ அவ்வளோதான். இப்போ ஒரு பனானா, ஈவினிங் ஒரு பனானா.
அவ்வளோதான்.
ஆ நல்ல விஷயம்மா, அப்படி கூட பண்ணிக்கலாம்.
சூப்பர்மா. நீ அந்த மாதிரி பிரித்து சாப்பிட்டுக்கம்மா.
அவ்வளோதான். பாக்ஸ்குள்ளே நான் ரெண்டு வச்சுட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பனானா.
வெரி குட்.
ஓகே, ஒன்றே ஒன்று பனானா இப்போ, ஒன்றே ஒன்று பனானா அப்புறமாவா.
ம், நான் சாப்பிட்றேன் மாமா, கொடுங்க அப்படின்னு. லட்டோ புட்டோ நான் சாப்பிட்றேன்.
இருந்தாலும் ஒரு தாய் மனசு கேட்காது.
ம்,
இன்னைக்கு பண்ணிட்டேன் நட்ஸ் அண்ட் டேட்ஸ் லட்டு வச்சு விடுறேன்.
அப்படியா?
இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. இதை இன்னைக்கு தின்னாம வந்தா நாகு
அப்புறம் எந்த ஆவணாக்கு இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க?
க்ரீம் பிஸ்கெட் தரணும்.
நீ கடைசி வரைக்கும் திருந்த மாட்டாப்பா.
இல்லை, இந்த பாக்ஸை தூக்கி உள்ள, இந்த பாக்ஸை தூக்கி உள்ள வை, நம்ம ரெண்டு பேரும் தின்னுக்கலாம். புடி, உள்ள வச்சிரு.
ஆமாம், நான் இப்பயே சாப்பிட்றேன் மாமா. ம், பாய்.
கிளம்பு, போய் கிளம்பு கிளம்பு. உனக்கு ஸ்நாக்ஸும் வேணாம், இது வேணாம், கிளம்பு.
அவ்வளோதான், போச்சு போச்சு, போங்க போங்க.
சொல்லு, அப்ப சாப்பிடுவியா என்னன்னு?
சாப்பிட்றியா?
அதை சொல்லி வாங்கணும். நான் சாப்பிடுவேன்.
இங்கே பாரு.
நான் சாப்பிடுவேன்.
சா ஆ.
நான் சாப்பிடுவேன்.